அனைவருக்கும் வணக்கம். மயிலாப்பூர்னு நம்மெல்லாம் சொல்லக்கூடிய திருமயிலையில் வீற்றிருக்கும் ஒரு அற்புதமான தெய்வம் அருள்மிகு முண்டகக்கண்ணியம்மன். இந்த முண்டகக்கண்ணியம்மன் பாமாலையை தினமும் கேளுங்கோ, கஷ்டங்களெல்லாம் பறந்து போயிடும். ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலம் இது. ரொம்ப ரொம்ப பழைய கோவில், அந்த காலத்து கோவில். இன்றைக்கும் அதே எளிமையோட அந்த பாரம்பரியம் மாறாமல் அற்புதமாக நடத்தின்னு இருக்கா இந்த கோவிலை. ரொம்ப எளிமைனா இந்த கோவில் அப்படியே ஃபுல் வைப்ரேஷன். இங்கே நடந்திருக்கக்கூடிய அற்புதங்கள் கணக்கிலேயே கிடையாது, அவ்வளோ அற்புதங்கள் நடந்திருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருணையான ஒரு தெய்வம் இந்த முண்டகக்கண்ணியம்மன். இந்த மாரியம்மனை விட்டுறாதீங்கோ, ரெகுலராக இந்த பாமாலையை கேளுங்கோ, தினமும் கேளுங்கோ. எப்பெல்லாம் முடியறதோ இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. அடிக்கடி போக முடியலனாலும் ஒன்று ரெண்டு தடவையாவது போயிட்டு வாங்கோ. நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும், கஷ்டங்கள் எல்லாம் தவிடுபொடி ஆகிடும். ரொம்ப அற்புதமான வரப்பிரசாதி. இந்த பாமாலையை ரெகுலராக கேளுங்கோ, உங்களுடைய கஷ்டங்கள் அப்படியே பறந்து போகிறத நீங்கள் பார்ப்பேன். நன்றி, வணக்கம்.